கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜூலை எட்டில் இஸ்ரவேல் ஒரு சிகப்பு கிடாரியை பலி செலுத்தி உள்ளார்களா இல்லையா என்றால், ஆம், நிச்சயமாக பலி செலுத்தி உள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்காவிலிருந்து ஐந்து சிவப்பு கிடாரியை கொண்டு வந்தார்கள். அந்த ஐந்தில் இரண்டு கிடாரி ஏற்கனவே டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டாங்க. என்ன ரூல் அப்படின்னா, ஒரு முடி கூட மற்ற கலரில் இருக்கக்கூடாது, எல்லாமே சிகப்பு கலரில் தான் இருக்கணும். அந்த மூணுலையும் இப்போது ரெண்டு கிடாரி டிஸ்குவாலிஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசியாக ஒரே ஒரு கிடாரி தான் பலி செலுத்த தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜூலை எட்டில் ஒலிவ மலையில் வைத்து ஒரு கிடாரியை பலி செலுத்தி இருக்காங்க. இது குறித்து இஸ்ரவேல் அரசாங்கத்திடமும் தேவாலய நிர்வாகத்திடமும் கேட்டபோது அவர்கள் சொல்வது, நாங்கள் சிகப்பு கிடாரியை பலி செலுத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆயிற்று, அதனால் எப்படி செலுத்த வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, அதனால் டிஸ்குவாலிஃபைடு பண்ணப்பட்ட கிடாரியில் ஒன்றை பலி செலுத்தி ஒத்திகை பார்த்தோம் என்று சொல்லுகிறார்கள். மேலும் அந்த கிடாரியின் சாம்பல் எவ்வளவு உள்ளது என்பதையும் நாங்கள் பார்க்க நினைத்தோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட கிடாரியை ஏன் இவ்வளவு நாள் பொறுத்திருந்து இப்போ பலி செலுத்துகிறார்கள் என்றால், சிவப்பு கிடாரியின் வயது ரெண்டரை முதல் மூன்று வயதிற்குள் இருக்கும்போதுதான் பலி செலுத்த வேண்டும். ஸோ அவங்க உண்மையான பலி செலுத்துவதற்கு முன் இப்போ ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். சரி, அப்போ உண்மையான பலி எப்போ செலுத்த போகிறார்கள் என்றால் நிச்சயமாக தெரியவில்லை. ஆனால் ஆகஸ்ட் மூன்று அன்று அவர்களின் டிஷாபாவ் பண்டிகை இருக்கிறது. அன்றைய தினம் உண்மையான பலி இருக்கும் என்று ஊடகங்கள் கருதுகின்றனர். யூதர்கள் பலிபீடம் கட்டியிட்டாங்க. ஆலயத்திற்கு தேவையான பொற்பாத்திரங்களை எல்லாம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இப்போ பலி கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து எப்போ வேணும்னாலும் ஆலயம் கட்ட ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் இங்கே தான் பெரிய சிக்கலே இருக்கு. யூதர்கள் தேவாலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லுகிற இடத்தில்தான் முஸ்லிம்களின் மூன்றாம் புனித ஸ்தலமான Al Aqsa, the Mount of Dome, இந்த இடத்தில்தான் இஸ்ரவேலின் முதல் இரண்டு தேவாலயங்கள் இருந்தது. ஸோ யூதர்கள் இந்த மசூதியை இடிக்க முயலுவார்கள். அதை எப்படி இடிக்க வேண்டும் என்பதை குறித்தும் அவர்கள் திட்டம் தீட்டி வைத்திருக்கிறதாக தெரிகிறது. ஒட்டுமொத்த முஸ்லிம் நாடுகளும் இஸ்ரேல் மேல் போர் தொடுக்கும். மூன்றாம் உலக போர் தொடங்கும். இந்த போரை சமாதானம் பண்ணுகிறவன் போல் ஒருவன் வருவான்.
அவன்தான் அந்தி கிறிஸ்து. அவனை யூதர்கள் அவர்களின் மேசியா என்று நம்பி மோசமடைவார்கள். அந்த அந்தி கிறிஸ்து யூதர்களுக்கு அந்த தேவாலயத்தை கட்ட உதவி செய்வான். இவர்களும் தங்கள் மேசியா என்று நம்புவார்கள். அவன் தேவாலயத்தில் தேவனை போல் அமருவான் என்ற தேவ வார்த்தை நிறைவேறும். இந்த அந்தி கிறிஸ்து வருவதற்கு முன்னே மணவாட்டியை அழைக்க என் நேசர் வந்திடுவார். அவரை காண ஆயத்தப்படுவோம். பலரையும் ஆயத்தப்படுத்துவோம். நாட்கள் சமீபமாக இருக்கிறது. நாம் கடைசி ஆண்டுகளுக்குள் அல்ல, கடைசி நிமிடங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த காரியங்களை எல்லாம் பார்க்கும்போது ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவோம். ஆமேன். என் நேசர் சீக்கிரம் வருகிறார். ஆயத்தப்படுவோம்.